RRB railway recruitment board இதில் நிறைய ஜாப்புக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. 2024இல் இந்த ஜூலை 30லேருந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கு உண்டான வினா விடைகளை நான் போட்டுட்ருக்கேன். இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன். அறிவிப்பும் இன்றைக்கி வந்துருச்சு. கண்டிப்பாக பாருங்கள், பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வேலை கிடைக்குன்ற நம்பிக்கையோடு படிங்க. Okay, thank you.
டெல்லியில் 3 மாணவர்கள் பலியான வழக்கில் உச்சநீதிமன்றம் காட்டம். எவ்வளவு மழை பெய்தாலும் எதிர்கொள்ள அரசு தயார். தண்ணீர் தேங்கியுள்ள இடத்தை காட்ட சவால்.
Silver nitrate தோலின் மீது கருப்பு கறையை உண்டாக்குவதன் காரணம் அது
பல மாநிலங்களை கொன்று குவிக்கும் கனமழை. குடியிருப்புகளுக்குள் வெள்ளம் புகுந்ததால் மக்கள் பாதிப்பு.
அரிப்புத்தன்மை கொண்டதாக இருப்பது. காப்பர் சல்பேட் கரைசல் இயல்பாகவே அமிலத்தன்மையுடன் காணப்படுவதன் காரணம் நீராற்பகுப்பு நடைபெறுவது.
நிலவும் சூழ்நிலையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச வங்கி
சில்வரின் முக்கிய தாது பொருள் எது? அர்ஜென்டைட்.
வணக்கம். இந்திய பங்குச் சந்தையில் வரலாறு காணாத வகையில் கடும் வீழ்ச்சி ஏற்பட்டது. முதலீட்டாளர்களுக்கு ஒரே நாளில் 17,000 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது.
டெரிலின் தயாரிப்பதில் பயன்படும் ஆல்கஹால் எது?
ஆறு இந்திய பங்குச்சந்தையில்
Ethylene glycol. Ethylene glycol.
Mumbai பங்குச்சந்தை சூச்சியில் சென்செக்ஸ் 2500 புள்ளிகள் சரிவு.
செயற்கை பழச்சாறாக பயன்படுத்தப்படும் சேர்மம் எது?
இதில் நிறுவனங்களின் மொத்த சந்தை மூலதனம் 472 கோடி ரூபாயில் இருந்து 442 கோடி ரூபாயாக குறைந்துள்ளது.
எத்தில் அசிட்டேட். அமில மழைக்கு காரணமான மாசுப் பொருட்கள் யாவை?
அதாவது ஒரே நாளில் 72 கோடி ரூபாய் முதலீட்டாளர்களுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது.
N2O மற்றும் SO2.
அதாவது டாடா மோட்டார், ஹிண்டால்கோ, மாருதி சுசுகி, டாடா சன்ஸ் உள்ளிட்ட 11 நிறுவனங்களின் பங்குகள் பெரும் சரிவில் இருப்பதால் முதலீட்டாளர்கள் மும்பை
பாலில் காணப்படும் டை சாக்கரைட் லாக்டோஸ். சுத்தமான நீரின் அடர்த்தி எண் 4 டிகிரி சென்டிகிரேட்டில் மிக அதிகமாக இருக்கும்.
72,750
ஊடுருவும் ஆற்றலை மிக அதிக அளவில் கொண்டது எது? காமா கதிர்.
662
பொதுவாக இராட்சச பலூன்களில் எந்த வாயு நிரப்பப்படுகிறது? ஹீலியம்.
சர்வதேச பங்குச் சந்தைகளில் கடந்த வாரம்
நிறமற்ற திரவ பெட்ரோல் சமையல் வாயுவுடன் அதன் மணம் அறியும் பொருட்டு சேர்க்கப்படும் இரசாயன பொருள் எது?
விழுக்காடு சரிவு.
புரோமின்.
ஜப்பான்
தொழிற்சாலை பகுதிகளில் அமில மழையை ஏற்படுத்தக்கூடிய வாயு எது? SO2. நீரின் கடினத்தன்மையின் வீதம் எவ்வாறு வெளிப்படுத்துகிறது? கால்சியம் குளோரைடின் 10 லட்சத்துக்கு ஒரு பங்கு. மக்னீசியம் கார்பனேட்டின் 10 லட்சத்தில் ஒரு பங்கு.
எண்ணெய்களின் நைட்ரஜன் ஹைட்ரஜன் ஏற்றத்தின் பொழுது முன்னிலைப்படுத்தும் பொருள் எது? நிக்கல் பொடி. மணல் என்பது எவ்வாறு குறிப்பிடப்படும்? SiO2. மழைநீரின் மண்ணின் இருப்பை அதிகரிக்க உதவுவது நைட்ரஜன். புரதத்தில் இல்லாத தனிமம் எது? எஸ். அக்வா ரீஜியாவில் பின்வரும் எது உள்ளது? HCl மற்றும் HNO3. புகையிலை தாவர வளர்ச்சிக்கு தேவையான உரம் பொட்டாசியம் நைட்ரேட். நிக்கலின் முக்கிய தாது எது? பென்டலன்டைட். காப்பர் சல்பேட் கரைசல் மின்சாரத்தை கடத்துவது எது? அயனிகள் மூலம். முதல் முதலில் அணுக்கரு மாதிரி படிவத்தின் முன்மொழிந்தவர் யார்? ரூதர்போர்டு. கெட்டுப்போன வெண்ணெயிலிருந்து தோன்றும் துர்நாற்றத்திற்கு காரணம் என்ன? பியூட்ரிக் அமிலம். கண்ணாடியின் ரசம் பூச பயன்படும் கரிமச் சேர்மம் எது? அசிட்டால்டிஹைடு.
எந்த அளவு மழை பெய்தாலும் சென்னையில் வெள்ளம் சூழல் அரசு தயார் நிலையில் உள்ளதாக முதலமைச்சர் திரு மு.க.
எண்ணெயை நீராற் பகுக்கும் போது கிடைக்கும் சேர்மம் எது?
ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
கிளிசரால். மின்னல் ஏற்படும் பொழுது விளையும் வாயு எது?
உற்பத்தியான கொண்ட நீர்மின் மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் மூலம் கட்டப்பட்டு வரும் துணை மின் நிலையம் மற்றும் சென்னை குடிநீர் வாரியத்தின் கழிவுநீர் செறிவூட்டும் நிலையம் ஆகியவற்றை பார்வையிட்டார்.
NO2. டியூராலுமினியம் என்பது டேஷ் கலவையாகும். Cu மற்றும் Al. உறைகலவையில் இருப்பது பனிக்கட்டி.
தொடர்ந்து சென்னை மேல்நிலைப் பள்ளி மற்றும் ஆரம்ப பள்ளியில் கூடுதல் கட்டடம் மற்றும் குழந்தைகள் வளர்ச்சி மையங்கள், GKM colony 27வது தெருவில் உள்ள சென்னை தொடக்கப் பள்ளியில் கூடுதல் வகுப்பறைகள் மற்றும் உயர கூடுதலான வகுப்பறைகள் ஆகியவற்றை திரு ஸ்டாலின் கொளத்தூர் மெட்ரோ ரயில் நிலைய விமான நிலையம் உள்ள 3வது பிரதான சாலையில் கட்டப்படவுள்ள புதிய சென்னை தொடக்கப் பள்ளிக்கு அவர் அடிக்கல் நாட்டினார்.
உறைகலவையில் இருப்பது பனிக்கட்டி மற்றும் சோடியம் குளோரைடு. லூனர் காஸ்டிக் என்பது எது? AgNO3. வெண் பாஸ்பரஸை சிவப்பு பாஸ்பரஸாக மாற்றுவதற்கு பயன்படும் வினையூக்கி எது?
அதன்பின் மேலூர் சென்னை வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடத்தில் CMDA மூலம் கட்டப்பட்டு வரும் வணிக வளாகத்தை பார்வையிட்டார். நீர்வளத்துறை ஆதாரத்துறையின் மூலம் தனியார் கால்வாயில் நடைபெற்று வரும் சீரமைப்பு பணிகளையும் பெரியார் நகர் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்று வரும் கூடுதல் கட்டட பணிகளையும் பார்வையிட்டு ஆலோசனைகளை வழங்கினார்.
அயோடின். இன்வெர்டேஸ் என்பது ஒரு நொதிப்பொருள். C2H6O மூலக்கூறு வாய்ப்பாட்டைக் கொண்ட ஐசோமர்கள் எத்தனை?
அப்போது செய்தியாளர்கள் கேள்வி எழுப்ப அவர் பதிலளித்தார். சென்னையில் சிறிய அளவு பெய்யும் மழைக்கே தண்ணீர் தேங்குவதாக கேள்வி எழுப்ப பதிலளித்த அவர், தண்ணீர் தேங்குவதற்கு நேரடியாக எதிர்க்கட்சிகள் வாக்களிப்பதும் எப்பேற்பட்ட மழை வந்தாலும் எதிர்கொள்ள அரசு தயாராக உள்ளதாகவும் திரு ஸ்டாலின் தெரிவித்தார்.
2. காற்றில் மிக அதிக அளவு கலந்துள்ள வாயு எது? நைட்ரஜன். ஒரு கிராம் மூலக்கூறில் உள்ள மூலக்கூறுகளின் எண்ணிக்கைக்கு பெயர் என்ன? அவகாட்ரோ எண். உலகின் சராசரி வெப்பநிலை உயர்வதற்கு காரணமாக உள்ள வாயு கார்பன் டை ஆக்சைடு.
இப்படிப்பட்ட மழை வந்தாதான்
கீழ்கண்டவற்றுள் எது உலோகப் போலி?
அமைச்சர் திரு உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்க கோரிக்கை வலுத்திருப்பது குறித்த கேள்விக்கு பதிலளித்த திரு ஸ்டாலின், வலுத்து வருகிறதே தவிர வழுக்கவில்லை என்று தெரிவித்தார்.
டெலூரியம். இரசக்கலவை என்பது மெர்க்குரி பிளஸ் உலோகம்.
புகைப்படத் தொழிலில் உபயோகப்படுத்தப்படும் ஒரு வேதிப்பொருளானது சோடியம் தயோசல்பேட். பெட்ரோலியம் என்பது ஒரு கூட்டுப்பொருள். சல்பியூரிக் அமிலத்தில் உள்ள சல்பரின் ஆக்சிசனேற்ற எண் 6. சமையல் எரிவாயுவில் வாயு கசிவை கண்டறிய பயன்படுத்தப்படும் பொருள் மெர்காப்டன்கள். ஒரே மாதிரியான மூலக்கூறுகள் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக் கொண்டிருப்பதன் காரணம் கோசிசன். ஹீலியத்தின் இணைதிறன் என்ன? 0. நீரிழப்பு நேர்கையில் உடல் எதனை இழக்கிறது? சர்க்கரை. எந்த ஹார்மோனில் அயோடின் உள்ளது? தைராக்சின். வலிமை குறைந்த பிணைப்பு எது? வாண்டர்வால்ஸ் பிணைப்பு. ஆபரண தங்கத்தில் உள்ளது தாமிரம். செயற்கை மழையை உண்டாக்க பயன்படும் பொருள் வெள்ளி நைட்ரேட். சோடியத்தின் அணு எண் 11. டைனமைட் தயார் செய்ய பயன்படும் ஆல்கஹால் கிளிசரால். பின்வருவனவற்றுள் எது நீர் நீக்கும் பொருளாக பயன்படுகிறது? பெரிகுளோரிக் அமிலம். இவற்றில் உயிர் எதிர்கொல்லி எது? இவை அனைத்தும். கருவுறா கனியாதல் எவற்றின் மூலம் தூண்டப்படுகிறது? ஜிப்ரலிக் அமிலம். ஜிப்ரலிக் அமிலம். மின்துகள்கள் அற்ற கதிர்கள் எது? காமா.
மக்கள் சிரமத்திற்கு ஆளாகினர்.
சோடா நீர் தயாரிப்பில் கீழ்க்கண்டவற்றுள் எந்த வாயு பயன்படுத்தப்படுகிறது?
வங்கதேசத்தில் மாணவர்கள் போராட்டத்தால் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற நிலையில் அங்கு ராணுவ ஆட்சி சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றவர்களின் வாரிசுகளுக்கு வேலைவாய்ப்பில் இட ஒதுக்கீடு வழங்கப்படும் என்று பிரதமர் ஷேக் ஹசீனா அறிவித்ததைத் தொடர்ந்து மாணவர்கள் நாடு முழுவதும் கலவரம் சற்று ஓய்ந்திருந்த மாணவர்கள் போராட்டம் நேற்று நள்ளிரவு செழிப்படைந்தது.
Carbon dioxide. குளிர் பச்சை எண்ணெய் என்பது என்ன? மீத்தைல் சாலிசிலேட். சுளுக்கு தலைவலி மருந்தாக பயன்படுவது எது? Methyl salicylate. Methyl salicylate. புகைப்பட சுருளை கழுவ பயன்படும் வேதிப்பொருள் என்ன?
நடைபெற்ற போராட்டத்தில் உட்பட 34 பேர் கொல்லப்பட்டனர்.
சோடியம் தயோசல்பேட். புகைப்பட சுருளை கழுவ பயன்படும் வேதிப்பொருள் என்ன?
வங்கதேசத்தில் ஒரு வாரமாக ராணுவ உயிரிழந்தோர் எண்ணிக்கை 3ஆக உயர்ந்தது.
சோடியம் தயோசல்பேட்.
தலைநகர் டாக்காவை
மீத்தேனின் வடிவமைப்பு நான்முகி.
1000க்கும் ராணுவ போலீசார் மீது துப்பாக்கி 6 பேர் கொல்லப்பட்டனர்.
ராக்கெட் எரிபொருளானது டேஷை கொண்டிருக்கும். ஹைட்ரஜன் மற்றும்
பின்னால் கலவரம் அதிகரித்த நிலையில் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த ஷேக் ஹசீனா இந்தியாவின் திரிபுரா மாநிலத்தின் தலைநகர் அகர்தலாவில் ராணுவ மையமாக பின்னர் சிங்கப்பூர் விமானத்தில் டெல்லிக்கு வந்த அவர் அங்கிருந்து லண்டன் செல்ல திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
டைநைட்ரஜன் டெட்ராக்சைடு. சதுப்பு நில வாயு மார்ஷ் காஸ் என்பது மீத்தேன். அறை வெப்பநிலையில் திரவமாக உள்ளது புரோமின்.
இந்நிலையில் வங்கதேச பிரதமரின் போராட்டக்காரர்கள் அதனை சூறையாடினர்.
மனித உடலின் சிறுநீரகத்தில் கல் போல் படிந்துள்ள பொருள் கால்சியம் ஆக்சலேட்.
தந்தை என்று அழைக்கப்படும்
சூழ்நிலை எதன் மூலம் குறைந்து மாசுபடுகிறது? ஹைட்ரஜன்.
உள்துறை அமைச்சர்
ஒரு தனிமம் இயற்கையில் காணப்படுவதில்லை.
மீது போராட்டக்காரர்கள் வடபழனியில் உள்ள இல்லத்திற்கு செல்லுமாறு கோரிக்கை வைத்தனர்.
ஆனால் அணு உலையில் தயார் செய்யும் அத்தனிமம் ரேடியம்.
நாடு முழுவதும் போராட்ட களம் கொழுந்து விட்டெரியும் நிலையில் தொலைக்காட்சியில் உரையாற்றிய ராணுவ தளபதி வக்கார் யூசுப் இடைக்கால அரசு தெரிவித்தார்.
புளியில் உள்ள அமிலம் டார்டாரிக் அமிலம். வைட்டமின் B12 உள்ள உலோகம்
சர்வதேச தேசிய கட்சி, ஜாடியா கட்சி,
Fe இரும்பு.
Jamaat Islami ஆகிய கட்சிகளுடன் கூட்டணி இடைக்கால
சல்பா மருந்துகள் கீழ்கண்டவற்றுள் ஒன்றினால் ஏற்படும் நோய்களுக்கு மருந்தாகும்.
ராணுவத்தின் உறுதிமொழியை ஏற்று போராட்டத்தை கைவிடுமாறு ராணுவ தளபதி கேட்டுக்கொண்டார்.
ஒட்டுண்ணிகள். பாராஃபின் எந்த தொழிற்சாலையில் கிடைக்கும்
সমস্ত রাজনৈতিক দলের
ஓர் உபபொருளாகும்? பெட்ரோலியம் தூய்மைப்படுத்துதல்.
ওনারা এখানে এসেছেন, আমরা সুন্দর আলোচনা করেছি।
கீழ்கண்டவற்றுள் எதில் அதிக அளவு
একটা
PUFA poly
வங்கதேசத்தில் பதற்றம் நிலவுவதால் இந்திய எல்லைப் பகுதிகளில் கண்காணிப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
unsaturated fatty acid உள்ளது? சூரியகாந்தி எண்ணெய்.
1971ஆம் ஆண்டு பாகிஸ்தானில் இருந்து
பாட்டாரி செல்லில் எந்த அமிலம் பயன்படுத்தப்படுகிறது?
1972ஆம் ஆண்டு ராணுவம் அந்நாட்டின் முதல் அதிபரான ரஹ்மானை கூட்டத்துடன் கொலை செய்தது.
சல்பியூரிக் அமிலம். காரிய கேசோலின் என்பது டெட்ரா ஈத்தல் காரியம்.
தண்டனையை போட்டதால் ஷேக் ஹசீனாவும்
கீழ்கண்ட பொருள்களில் எதனை பருகினால் பார்வையிழப்பு ஏற்படும்?
கடந்த ஜனவரி மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஐந்தாவது முறையாக தேர்தலில் தோல்வியை வென்றதாக எதிர்க்கட்சிகள் 15 ஆண்டு காலம் ஷேக் ஹசீனா தற்போது நாட்டை விட்டே தப்பியோடும் நிலை ஏற்பட்டுள்ளது.
கீழ்கண்ட பொருள்களில் எதை பருகினால் பார்வையிழப்பு ஏற்படும்? மீத்தைல் ஆல்கஹால். தாமிரத்தில் பொதுவான தாது மைலாக்கைட். தாமிரத்தில் பொதுவான தாது மைலாக்கைட். கார் பேட்டரிகளில் பயன்படுத்தப்படும் அமிலம் சல்பியூரிக்
சென்னை மாநகராட்சி மேயர் தேர்தல் திமுக வேட்பாளர் ராமகிருஷ்ணன் விளம்பர இடைவேளைக்கு
அமிலம். சல்பியூரிக் அமிலம். வயிற்றில் நம் உணவை செரிக்கச் செய்யும் அமிலம் ஹைட்ரோகுளோரிக் அமிலம். கருப்பு பென்சிலில் உள்ளது.
அவன் பெரிய ஆம்பளை தைரியசாலி, அவன் இங்க வந்து போட சொல்லு.
கருப்பு பென்சிலில் உள்ளது கிராஃபைட். சுத்தமான கார்பன் எதில் காணப்படுகிறது? சர்க்கரை கரி. கீழ்கண்டவைகளில் எது வேதிவினை? கரி எரிதல். புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய வேதிப்பொருள்கள் கீழ்கண்டவைகளில் எதைச் சார்ந்தது? மணமுடைய கூட்டு வடிவ ஹைட்ரோகார்பன்.
They give seed to females in a bonding ritual.
Chlorine கீழ்கண்டவற்றுள் எவற்றுடன் வினைபுரிந்து சலவைத்தூளை தருகிறது? நீற்றிய சுண்ணாம்பு. பாலியூரிதீன் எதில் பயன்படுகிறது? Foam rubber. துரிதமான பழங்களை பழுக்க வைக்கும் வாயு எது? எத்திலீன். உணவுப் பொருள்கள் டப்பாக்களில் எந்த வாயு நிரப்பப்படுகிறது? நைட்ரஜன். உணவுப் பொருட்கள் டப்பாக்களில் எந்த வாயு நிரப்பப்படுகின்றது? நைட்ரஜன்.
கடல் பஞ்சிலிருந்து பிரித்தெடுக்கக்கூடிய வேதியியல் பொருள் அயோடின். போர்ட்லாண்ட் சிமெண்டில் இருக்கும் கலவை கால்சியம் பாஸ்பேட்டும் சிலிகேட்டும். மைல்துத்தம் நீல விட்ரியால் என்பதன் வேதியியல் பெயர் தாமிர சல்பேட். எஸ்எல் முறையில் எரிதல் வெப்பத்தின் அலகு என்ன? Kilo joule kilogram. நீர்வாயு என்பது எது? H2. உற்பத்தி வாயு என்பது எது? CO மற்றும் N2. கீழ்க்கண்டவற்றுள் எந்த தனிமங்கள் அணைவு சேர்மங்கள் தருகின்றன? இடைநிலை தனிமங்கள்.
மற்றும் மைக்ரோ மாய்ஸ்சர் சீரம் கொண்ட
சம ஆற்றலைக் கொண்ட ஆர்பிட்டால்கள் இருக்கும் போது எலக்ட்ரான்கள் ஜோடியாக இல்லாமல் தனித்தே இருக்கின்றன. இதை எவ்வாறு அழைக்கிறோம்? ஹூட்ஸ் விதி. பென்சிலில் உள்ள இனக்கலப்பு sp². கீழ்க்கண்டவற்றுள் எவ்வினை பென்சீனுக்கு மீளும் வினையாக அமைகிறது? சல்போனேற்றம். மீத்தேனில் எத்தனை சிக்மா இணைப்புகள் உள்ளன? 4. பார்மால்டிஹைடு மீத்தைல் மெக்னீசியம் குளோரைடு வினைபுரியச் செய்து நீராற் பகுக்கும் போது உண்டாகும் சேர்மம் ஈத்தைல் ஆல்ககால். ஆணி துருப்பிடித்தல் ஒரு இரசாயன மாற்றம். காஸ்டிக் சோடா உடன் எதனை கலந்து சோப்பு தயார் செய்யப்படுகிறது? கொழுப்பு அமிலம்.
தினசரி உபயோகம் 95%
டியூட்ரியம் அணுவில் உள்ள அணுக்கரு எத்தனை நியூட்ரான்கள் உள்ளன? 1.
லீக்கேஜ் பற்றிய டென்ஷனா? இனி நோ டென்ஷன்.
க்ஷயரோகத்திற்கு எது பயன்படும் உயிர் எதிரணி? டியூபர்குலோசிஸ். ஸ்ட்ரெப்டோமைசின். ஆஸ்பிரியா ஒரு வலி நிவாரணி.
இப்போது வெறும் 60 ருபீஸில். ஒரு பொண்ணோட கரியருக்காக பையன் கூட வர முடியாதா?
புகைப்படச் சுருளின் மீது பூசப்பட்டுள்ள பொருள் வெள்ளி புரோமைடு. பின்வருவனவற்றுள் எது இன்றியமையாத அமினோ அமிலம் ஆகும்? அலானின். ஸ்டார்ச் எதற்கு எடுத்துக்காட்டாகும்? பாலிசாக்கரைடு. கால்சியம் தூய்மைப்படுத்தப்படுவது மின்னாற்பகுத்தலால். எண்ணெய் ஒட்டாத வாணலியில் பூசப்பட்டுள்ள மெல்லிய படலம் டெஃப்லான். பின்வரும் நிறைவுற்ற கொழுப்பு அமிலங்கள் எதனுடைய ட்ரைகிளிசரைடுகள் எண்ணெய்களிலும் கொழுப்புகளிலும் காணப்படுவதில்லை? அசிட்டிக் அமிலம். பின்வருவனவற்றுள் மிகவும் கடினத்தன்மையுடையது எது? கிராபைட்.
எல்லா கரப்பான் பூச்சிகளையும் சாகடிச்சிடும்.
13வது தொகுதியில் உள்ள தனிமங்களுள் எத்தனிமம் தொகுதிக்குரிய இணைதிறனை தன்னுடைய சேர்மங்களில் பெற்றிருப்பதில்லை? தாலியம். கார்பனின் மந்தத்தன்மையுடைய அமைப்பு கரி. ஹீலியத்தில் மிகக் குறைந்த கொதிநிலைக்கு காரணம் அதன் அணுக்களுக்கிடையே வலிமை குறைந்த வான்டர்வால்ஸ் விசையாகும். தனிம வரிசை அட்டவணையில் உள்ள மிக லேசான உலோகம் எல்ஐ. தனிம அட்டவணையில் வரிசை அட்டவணையில் ஒரு தொடரில் இடமிருந்து வலமாக செல்லும் பொழுது அணுவின் பருமன் குறைகிறது. பனிக்கட்டியில் நீரும் உள்ள சமநிலை கலவை மாறா அழுத்தத்தில் வெப்பப்படுத்தப்படும் பொழுது என்ட்ரோபி அதிகரிக்கிறது. சோடியம் சல்பேட் என்பது கிளாபர் உப்பு. கரைப்பானில் ஆவி அழுத்தம் குறைவு ஏற்படுவது எப்போது? கரைபொருள் ஆவியாகாது இருக்கும் பொழுது. பேப்பர் எதனால் செய்யப்படுகிறது? செல்லுலோஸ். ராமன் நிறமாலையில் ஸ்டோக்ஸ் வரிகள் தோன்ற காரணம் மீட்சியற்ற சிதறடித்தல். அனைத்து அமிலங்களிலும் முக்கியமான இடம் பெற்றிருக்கும் தனிமம் ஹைட்ரஜன். கார மண் உலோகங்கள் இயற்கையில் தனித்து காணப்படுவதில்லை. இதற்கு காரணம் அவற்றின் அதிக வினைபுரியும் தன்மை. இரும்பு எந்த தாதுப் பொருளில் இருந்து கிடைக்கிறது? ஹேமாடைட். கால்வனைசிங் முறையில் இரும்பின் மீது பூசப்படுவது துத்தநாகம். தாவர எண்ணெய்களை ஹைட்ரஜனேற்றமடைய செய்வதற்கு பயன்படும் வினைவேக மாற்றி எது? நிக்கல். திண்ம கூழ்மத்திற்கு ஓர் எடுத்துக்காட்டு நிறக்கண்ணாடி. துப்பாக்கி கன்மெட்டல் செய்வதில் பயன்படுத்தப்படாத உலோகம் எது? நிக்கல். அமில ஆக்சைடு ஓர் எடுத்துக்காட்டுகள் கந்தக டை ஆக்சைடு. இரத்தத்தில் உள்ள உறைவு எதிர்ப்பொருள் ஹெப்பாரின்.
இருவரும் வேட்புமனு தாக்கல் செய்ததால் தேர்தல் நடைபெற்றது. மொத்தமுள்ள 55
ஆஸ்வால்டின் நீர்த்த விதி எதற்கு பொருந்தியுள்ளது? வீரியம் குறைந்த மின்பகுளி.
திமுக வேட்பாளராக திரு ராமகிருஷ்ணன் 30 வாக்குகள் மட்டுமே பெற்றுள்ளார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட மோகன்ராஜ் 53 வாக்குகள் பெற்றார். இதனையடுத்து மேயராக தேர்வான திரு ராமகிருஷ்ணன்.
ஏன்டி இப்படி இருக்கீங்க? ஏன் உங்க பின்னால சுத்தி பாட்டு பாடி டான்ஸ் ஆடி அரைப்பைத்தியமா திரியிற வரைக்கும் பண்ண இருப்பீங்க.
அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சு, அதுவும் உங்களுக்காக தான் நடந்திருக்குன்னு கூட புரிஞ்சுக்காம தூக்கி எறிஞ்சிடுவீங்க.
ஆஸ்வால்டின் நீர்த்தல் விதி
ஏன் இப்படி இருக்கீங்க?
உன்னை ஏன் லீட் பண்ணேன்னு என்ன ரிக்ரெட் பண்ண வச்சிடாத ஹரிஷ்.
எதற்கு பொருந்துகிறது? வீரியம் குறைந்த மின்பகுளி. கந்தகம் என்பது அலோக திண்மம்.
சோ இதான் விடுதலையா?
தங்க நிற வர்ணங்கள் செய்யப்படுகின்ற பொருள் அலுமினிய வெண்கலம்.
சந்தோஷமா இருக்கீங்க?
அலுமினிய வெண்கலம். இண்டிகோ என்பது ஒரு தொட்டிச் சாயம்.
ஆனா இங்க பின்னால அவளுக்கு ஃபியூச்சரே இல்ல ஹரிஷ், கவலைப்படாத.
ஐசோடோப்புகள் ஒரே டேஷ் பெற்றிருக்கும். அணு எண். கீழ்கண்டவற்றுள் வெடிப்பு எதிர்ப்பொருளாக பயன்படுவது டெல்.
Thanks Deva, thanks God.
தொலைபேசியின் மேலே உள்ள கடின பிளாஸ்டிக் உறை எந்த பாலிமரால் செய்யப்பட்டது?
நீங்க நம்பாததை என்னால தாங்கிட்டு இருந்திருக்கவே முடியாது. அதை புரிஞ்சுக்கிட்டு நீயாவது எனக்கு விடுதலை கொடுத்ததுக்கு thanks.
Phenol formaldehyde.
நாங்கெல்லாம் உங்களை போடின்னு சொல்லியிருந்தா எங்களை பொறுக்கி காதலிங்க புறப்பி அடிக்க பொம்பளைங்க கூட்டமே வந்திருக்கும்ல.
மிர்பேன் எண்ணெய் என்பது நைட்ரோபென்சீன்.
இனிமே முழுசா அவங்க அப்பா அம்மா மேல கான்சென்ட்ரேட் பண்ணி அவங்களை எப்படியாவது சேர்த்து வச்சிருவேன்.
ஒவ்வொரு 10 டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலை
Good bye. ஆனா தேவா, இது உனக்காக பண்ணல.
உயர்வுக்கு வினைவேகம் இரு மடங்காக அதிகரிக்கும் எனில் வெப்பநிலை 30 டிகிரி சென்டிகிரேட்டிலிருந்து 80 டிகிரி சென்டிகிரேட்டுக்கு உயர்வதால் வினைவேகம் எத்தனை மடங்கு அதிகரிக்கும்? 32. ஒரு வாயுவில் கன அளவிற்கும் பருமனுக்கும் வெப்பநிலைக்கும் உள்ள தொடர்பு சமன்பாடு சார்லஸ் விதி. உணவை கெடாமல் பாதுகாக்க உதவும் சோடியம் பென்சோபேட். மூலக்கூறு அளவில் மருந்துகளின் செயல்பாடு பற்றி படிப்பது மூலக்கூறு மருந்து செயல்பாட்டியல்.
அம்மாவை கூட்டிட்டு வர போறீங்க?
விருது வித்தியாசமா நல்லா ஒழுங்கு.
ஹரிஷ், அம்மாவை தானே கூட்டிட்டு வர போறீங்க?
இனிமேல் இப்படி யாராவது பேசினா மாட்டேன்.
ஒரு மின்பகுப்பொருளின் செறிவை குறைக்கும் போது சமமான நிறைகடத்துதிறன் என்னவாகிறது? மின்பகுளியைப் பொறுத்து குறையும் அல்லது அதிகரிக்கும். நீரில் கரையக்கூடிய வைட்டமின் வைட்டமின் சி. ஒரு வேதிவினையின் போது வெப்பம் வெளியிடப்பட்டால் அவ்வினை வெப்ப உமிழ்வினை. தயோபென்டோன் சோடியம் ஒரு சிரைவழி ஏற்றக்கூடிய உணர்வகற்றி. போர்ட்லாண்டு சிமெண்டில் உள்ள முக்கிய பகுதிப்பொருள் சிலிக்கா. தீப்பெட்டி தயாரித்தலில் பயன்படுத்தப்படுவது சிவப்பு பாஸ்பரஸ். எந்த விதிப்படி என் அணுவில்
அப்படியே வண்டியை மென்டல் ஹாஸ்பிட்டல். அங்க வந்து நான் என்ன பண்ண போறேன்? அப்புறம் மென்டல் ஹாஸ்பிட்டல் எனக்கு போவீங்க.
மூன்று தனித்த எலக்ட்ரான்கள் உள்ளன? ஹுண்ட் விதி. ஹெஸ்ஸவின் வெப்பமாறா கூட்டல் விதி எதன் விளைவாக உருவானது? வெப்ப இயக்கவியலின் முதல் விதி.
என்ன கூட்டிட்டு வர
ஒளி சுழற்சி அளவிட பயன்படும் கருவி போலாரிமீட்டர். பிரான்சில் என்பது ஒரு வலி நிவாரணி. யூரியா வினை கண்டுபிடித்தவர் ஓலர். பால் புளித்தலுக்கு காரணமான பாக்டீரியம் ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் லாக்டிஸ். ரெஸ்பிரேஷன் போது ஆக்சிஜன் எதில் பயன்படுத்தப்படுகிறது? Electron transport. Pasteurisation போது பாலானது எந்த முறையில் வெப்பப்படுத்தப்படுகிறது? 62 டிகிரி சென்டிகிரேட் 30 நிமிடத்திற்கு. காற்று மண்டலத்தில் உள்ள வாயு எந்த வாயு புற ஊதா கதிர்களை ஈர்க்கும் தன்மை உடையது? ஓசோன். வனஸ்பதி தயாரிப்பதில் எண்ணெய் கெட்டிப்படுத்த உதவும் வாயு எது? ஹைட்ரஜன். கீழே கொடுத்துள்ளவற்றில் அலோகம் எது? கந்தகம். பிளாஸ்டிக் தொழிலில் பயன்படும் PVC எனும் சொல் எதை குறிக்கும்? Polyvinyl chloride. பாதரசத்தின் கொதிநிலை என்ன? 357 degree centigrade. குளிர்சாதன பெட்டியில் எவ்வாறு பொருட்கள் கெடாமல் பாதுகாக்கப்படுகிறது? மிக குறைந்த வெப்பநிலை காரணமாக நொதித்தல் தடைபடுவதால். உலர் பனிக்கட்டி ட்ரை ஐஸ் என்பது திட கார்பன் டை ஆக்சைடு. மோட்டார் வாகனங்களில் இருந்து வெப்ப நச்சுப் புகை எது? Carbon monoxide. சாதாரண வெப்பநிலையில் நீரில் கரையும் வாயு எது? அமோனியா. எண்ணெயிலிருந்து சோப்பு தயாரிக்கும் போது கிடைக்கும் துணை வினைப்பொருள் கிளிசரால். காற்றில் கொள்ளளவில் பிராணவாயு எத்தனை சதவீதம் உள்ளது? 20.5%. பாயில் விதி எத்தொடர்பை குறிப்பிடுகிறது? அழுத்தம் பருமன். எந்த பொருளை கரைக்க நீர் அல்லாத மற்றொரு திரவம் தேவைப்படுகிறது? கந்தகம். அயோடின் குறைபாடு ஏற்படுத்துவது முன்கழுத்துக் கழலை. பாதரசம் வெப்பமானியில் பயன்படுத்துவதான காரணம் சீராக விரிவடையும். மின்சார பல்புகளில் நிரப்பப்பட்டுள்ள வாயு ஆர்கான். பொருண்மை அழியா விதி யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? லெவாய்சியர். கண்ணாடியை கரைக்கும் அமிலம் ஹைட்ரோபுளோரிக் அமிலம். பண்டைய இந்திய ரசவாதிகள் தங்கம் தயாரிக்கவும் சாகாத மருந்து தயாரிக்கவும் உபயோகித்தவை தங்கமும் பாதரசமும்.
ஈஸ்ட் என்ற நொதி கீழ்க்கண்டவற்றுள் எதனை உண்டாக்கப் பயன்படுகிறது? ஆல்ககால். ஹைட்ரஜன் அடங்கியுள்ள ஒரு பொதுவான உரம் யூரியா. எலும்புகளில் பாஸ்பரஸ் எவ்வகை சேர்மமாக இருக்கிறது? Calcium phosphate. காடிநீரில் வினிகர் உள்ள முக்கிய அமிலம் அசெட்டிக் அமிலம். அழுகிய மீனின் மணமுடைய நிறமற்ற வாயு PH3. கீழ்க்கண்டவற்றுள் எது மிகவும் கடினமானது? வைரம். இயற்கை ரப்பர் பின்வரும் எந்த சேர்மத்தில் பலபடியாகும்? ஐசோபிரீன். குறைந்த புகையுடைய எரியும் நிலக்கரி அனல்மிகு நிலக்கரி. குளிர்சாதன பெட்டியில் பொதுவாக பயன்படுத்தப்படும் குளிர்விப்பதற்கான பொருளின் பெயர் என்ன? பிரியான். செயற்கை மழையை உண்டாக்கப்படும் வேதிப்பொருள் சில்வர் நைட்ரேட். பிளாஸ்டர் ஆப் பாரிஸின் இறுகும் தன்மைக்கு காரணம் நீர் வெளியேற்றம். கார உலோகங்களின் தொகுதியைச் சார்ந்தவை 1A. Magnesium காரமண் உலோகங்கள். மும்பை விதியை அமைத்தவர் டபார்னீர். ஐசோடோப்புகள் வேதிப் பண்புகளின் உடையவை ஒரே. வேதியியல் மாற்றங்களில் ஏற்படும் கன அளவு மாற்றத்தை கண்டறிய பயன்படும் கருவி எது? யூடோமீட்டர். புரோமின் ஒரு டேஷ் ஹாலஜன் நீர்ம. ச 2n² வாய்ப்பாடு அளித்தவர் போர். டேஷ் இலிருந்து பாஸ்பரஸ் பிரித்தெடுக்கப்படுகிறது. எலும்பு சாம்பல். எலும்பு சாம்பலிலிருந்து பாஸ்பரஸ் பிரித்தெடுக்கப்படுகிறது. குளோரின் வாயுவின் நிறம் பசுமை கலந்த மஞ்சள். குளோரின் வாயுவின் நிறம் பசுமை கலந்த மஞ்சள். லேசான பொருள் எது? ஹீலியம். உலோகத்தில் உப்புக்கள் சூரிய ஒளியால் பாதிக்கப்படுகின்றன. வெள்ளி. உலோகத்தில் உப்புக்கள் சூரிய ஒளியால் பாதிக்கப்படுகின்றன. வெள்ளி. இரும்பு துருப்பிடிக்கும் போது அதன் எடை கூடுகிறது. அமால்கம் என்பது டேஷ் உடன் சேர்ந்த உலோகக் கலவையாகும். பாதரசம். அம்மோனியா என்பது டேஷ் உடன் சேர்ந்த ஹைட்ரஜனின் கூட்டுப்பொருள் ஆகும். நைட்ரஜன்.
லத்தீன் மொழியின் ஆரம் என்று அழைக்கப்படும் தனிமம் தங்கம். இரும்பை தங்கமாக மாற்ற ரசவாதத்தின் மற்றொரு பெயர் என்ன? அல்கெமி. முதல் முதலில் தனிம வரிசை அட்டவணையை உருவாக்கியவர் மெண்டலீப்.